Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி Monday market இல் கஸ்டமர் வாங்கிட்டு வந்த மீனை எப்படி வெட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு வங்கட மீனை வெட்டியாச்சு. வெட்டி அதை எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த பக்கம் அவங்க வந்து இறாலை உடச்சிட்ருக்காங்க. இறாலுக்கு அந்த தோடெல்லாம் எடுத்து தருவாங்க. ஆனால் உள்ளே இருக்க வேஸ்ட் எடுக்க மாட்டாங்க. நம்ம தான் கத்தி வச்சு நோண்டி எடுக்கணும். அந்த அதுக்கு மேலே இருக்க தோடெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி தந்துடுவோம். நம்ம பார்த்துடுங்க. இது பெரிய சைஸ் இறால் தான். அந்த டைகர் இறாலில் சின்ன சைஸு. சூப்பராக ஈஸியாக இது எடுத்துடலாம். சதையுமே நல்லதாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒருத்தங்க நெய் மீன் கொண்டு வந்திருக்காங்க. நெய் மீனில் ஒரு பார்ட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வெட்ட போகிறாங்க. சூப்பரான நடு துண்டு கிடச்சிருக்கு அவங்களுக்கு. பாருங்கள், இது மாதிரி வாங்கினா பார்க்க ஒரு சின்ன துண்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது எப்படி வெட்டுறாங்க, எவ்வளோ துண்டு வருது. ஏன்னா அது சதை கட்டி உள்ள நடு துண்டு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இவ்வளோ பெரிய மீனெல்லாம் இருக்குது. ஆனாலும் முதல்லையே அவங்க கஸ்டமர் கொண்டு வர்றதுக்கு தான் க்ளீன் பண்ணி தருவாங்க. இது இப்போ கூட்டு வைக்கிறது மாதிரி, கறி வைக்கிறது மாதிரி கட் பண்ணி தர போகிறாங்க. நல்ல சதை கட்டியோடு இருக்குது நம்ம வஞ்சிரம் மீன். சூப்பரான துண்டு. இது கிலோ ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரியெல்லாம் வரும். பெரிய துண்டு பார்த்தீங்களா. ஆனாலும் அவங்க குத்து மதிப்பாக சில நேரம் வெட்டி தருவாங்க. அப்போல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும் பார்த்துடுங்க. நம்ம இந்த மாதிரி வாங்குறது நமக்குமே ரொம்ப லாபம். இந்த ஏன்னா நல்ல சதை கட்டி உள்ள துண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுக்கு கொடுக்க வசதியாக இருக்கும். முள்ளெல்லாம் அவ்வளவு இருக்காது பார்த்தீங்களா. அதனால நம்ம இந்த மாதிரி வாங்கினா லாபம்தான். பாருங்கள் எவ்வளோ கட் பண்ணுறப்ப வருதுன்னு. பார்க்க ஒரு சின்ன நடுத்துண்டு மாதிரி தோணுச்சு. ஆனாலும் அதுக்கு பாலையுமே ரெண்டு பாலை பெருசாக இருக்குது. அதை தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ மற்ற பாகத்தை எல்லாமே சின்ன சின்ன துண்டாக கறி வைக்கிற மாதிரி இது பொரிக்கவும் ஆகும். கட் பண்ணிகிட்ருக்காங்க. கட் பண்ணி முடிக்கிறப்ப அவ்வளோ நிறைய வரும் பார்த்துடுங்க. இது துண்டு நிறைய விழும். நிறைய மீன் அப்படியே முழுசாக வச்சுருக்காங்க வெட்டி கொடுக்குறதுக்காக. இது மாதிரி பெரிய மீனுன்னா கீறி பிளந்து கொடுத்துருவேன். ஆனால் கொண்டு வர நமக்கு தான் ஃபஸ்ட்டு வெட்டி தருவாங்க. நீங்களும் போனீங்கன்னா அவங்ககிட்ட ஒரு தடவை கொடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வெட்டுவாங்க. இந்த டேபிளில் நிறைய வந்துச்சுன்னா பக்கத்தில் ஆனந்த் நிற்பான், அவனும் எடுத்து வச்சு வெட்டி தந்துடுவான் நமக்கு. இந்த அவ்வளவு வேஸ்டேஜ் இல்லாமல் நல்லா ஷார்ப்பான கத்தியானால் ஈஸியாக வெட்டி தந்துடணும். பார்த்தீங்களா, ஒரு கவர் நிறைய வஞ்சிர மீன் வெட்டின துண்டு வந்துட்டு அவ்வளோ நிறைய இருக்குது. நல்ல மீன் பார்த்தீங்களா. இது மாதிரி தான் பார்த்து வாங்கணும். இந்த மீனுகளுமே இந்த நரி மீன், சூரை மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இது பெரிய கேரச்சூரை. இப்போ ரெண்டு மூணு நாளாட்டே கேரச்சூரை நிறைய வருது பார்த்துடுங்க. கேரச்சூரையுமே நல்ல மீன் தான். ஆனால் நெய் மீன் அளவுக்கு விலை கொடுக்காண்டா. அது நமக்கும் அதுலேயும் நல்ல நடு பீஸு வாங்கினோன்னா முள் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கு வந்தால் நல்லா பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.